அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான டாப்பிக்கோடு உங்களை பார்க்க வந்திருக்கோம். அந்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சட்டத்தின் தன்மை அப்படிங்கிறது தான். இது வந்து ஜூரிஸ்பிடண்ட் அப்படின்னு சொல்லி சட்டவியலில் வந்து பிஏஎல்எல்பி மூன்றாம் ஆண்டு, அதாவது செம் ஃபைவ்னு சொல்லுவாங்க, அதில் உள்ளது தான். சரி, அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து சட்டத்தின் தன்மைன்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதில் வந்து எந்த எந்த வகையிலலாம் அது ஒரு தன்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து நம்ம பார்க்க போகிறதுல ஃபஸ்ட்டு வந்து பரந்த பொருளியல் சட்டம், குறுகிய பொருளியல் சட்டம், அப்புறம் வந்து சட்டத்தின் நோக்கம், சட்டம் மற்றும் நீதி, அதுக்கப்புறம் வந்து நிலைப்புத்தன்மை அல்லது சீரான தன்மை, அப்புறம் வந்து அமைதியான மாற்றம். இதில் நம்ம முக்கியமாக வந்து இந்த பரந்த பொருள் சட்டம், குறுகிய சட்டம் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் பார்த்துக்கிடுவோம். இப்போ அதுக்கு முன்னாடி சட்டம்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துடுவோம். சட்டம் என்கிறது அந்த ஒரு பதத்தை வந்து வரையறுப்பது எளிதான ஒரு விஷயம் கிடையாது. ஒவ்வொரு காலத்துலேயும் வந்து பல்வேறு அறிஞர்கள் வந்து வேறுபட்ட முறையில் வந்து சட்டத்தை வந்து வரையறுத்து உள்ளனர். அதுக்கு காரணம் வந்து சட்டம் வந்து எப்படிப்பட்டதுன்னா மாறும் தன்மை கொண்டதாகவும் சமுதாயம் மற்றும் மனிதர்களுடனான தொடர்புகளை கொண்டதால் இப்பொருள் குறித்து வந்து சட்ட அறிஞர்கள் வந்து கருத்து மாற்றத்திலே காணப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டம் என்பது பரந்த பொருளையும் குறுகிய பொருளையும் வரையறுக்கப்படுது அப்படிங்க. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, இது வரைக்கும் ஒரு சட்டம் இருக்குன்னா அந்த சட்டம் வந்து இதுதான், இதைத்தான் சட்டம்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வரையறை வந்து கிடையாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா சட்டத்தை வந்து அப்படிப்பட்ட ஒரு வரையறைக்குள்ளே கொண்டு வர்றதுங்கிறது முடியாது. ஏன்னா சட்டத்தை பொறுத்த வரைக்கும் காலத்துக்கு ஏற்ப வந்து மாறிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ காலத்துக்கு இருக்கக்கூடிய மாறிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால அந்த தன்மையில் வந்து மாறிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால அந்த தன்மைக்கு ஏற்றாப்புல வந்து சட்டங்கள் வந்து மாறுபட்ட ஒரு தன்மையிலேயே காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இதுதான் சட்டம்னு வரையறுக்க முடியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு முந்தைய காலத்தில் வந்து ஒரு தப்பு நடக்கு அப்படின்னா அந்த தப்புகள் வந்து வெட்ட வெளியில் நடக்குதா அப்படிங்கிறத பொறுத்து, அதாவது சமூகத்தில் எங்கே நடக்குதுன்னு பார்ப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு காலத்தில் வந்து சட்டம் வந்து எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நடக்குது, அதாவது இணையதளத்தில் நடக்குதுன்னா அப்போது இணையதளத்துக்கு ஏற்றாற்போல ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்போது இணைய வழியும் ஒரு சட்டம் இருக்குங்கிறது வந்து என்ன வருதுன்னா சட்டம் வந்து காலத்திற்கு ஏற்ப மாறிக்கொண்டு இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. ஓகே, இப்போ அந்த சட்டத்தில் வந்து பரந்த பொருளில் சட்டத்தை எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்ப்போம். வேதங்கள், சட்டம் என்பது அரசருக்கெல்லாம் அரசன் அப்படின்னு சொல்லுது. அந்த வேத காலத்தில் வந்து சட்டங்கள் இருந்துச்சுல, அப்போ அதனுடைய தன்மை எப்படி இருந்துச்சுன்னா அரசர்களுக்கெல்லாம் அரசராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசர்களை விட மிகுந்த அதிகாரம் உறுதி கொண்டது சட்டம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒரு சட்டத்தை வலிமையானது எதுவுமே இல்லை, அந்த சட்டம் தான் முக்கியமானது, சட்டத்தை விட வலிமையானது எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதன் உதவியால் பலவீனமானவன் கூட வலிமையால் வெல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு சட்டம் தான் அந்த காலத்தில் பெரிய லெவலுக்கு இருந்துச்சு அப்படிங்காங்க. ஒரு அரசனா சட்டமான்னு கேட்டால் சட்டம் தான் முக்கியமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வேத காலத்தில் ஒரு சட்டத்தோட உதவியை வச்சு ஒரு பலவீனமானவன் கூட ஒரு வலிமையானவனை வந்து வெல்ல முடியும் அப்படிங்கிறது தான் அந்த காலத்தில் சட்டங்கள் இருந்துச்சு.
ஐன்ஸ்டீனின் அவங்க தொகுப்பு எப்படின்னா, எது நியாயமற்ற மற்றும் அநியாயம் என்பதன் தரம் அப்படிங்கிறது. அதாவது ஒவ்வொரு பேராசிரியர்களும் இந்த சட்டத்தோட வரையறுக்கும் போது இந்த சட்டத்தில் எது நியாயம் எது அநியாயம் என்பது வரையறுக்கும் ஒரு தற்பு தரம் வேணும், ஒவ்வொரு இதுக்கும் ஒரு தரம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சட்டத்துக்கும் ஒரு அமைப்பு வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு பேராசிரியர் உல்பின் அப்படிங்கிறவர் எது தகைமையானது மற்றும் நன்மையானது என்கிற அறிவியல் கலை தான் சட்டம் சொல்கிறார். அப்போ ஒரு சட்டம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எது வந்து நியாயமானது எது வந்து அநியாயமானது அப்படின்னு சொல்லக்கூடியதில் இருக்கக்கூடிய ஒரு அறிவியலின் கலை அப்படிங்கிறது தான் சட்டம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். சிசரோ அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இயற்கையில் பதித்து வைக்கப்பட்டுள்ள உயர்ந்த காரணம் அப்படிதான் சட்டம் அப்படிங்கிறார். இப்போ இயற்கையாகவே சில சட்டங்கள் நமக்கு இருக்குது, அந்த அடிப்படையாக கொண்டது தான் ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லி இவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் பிளாக்ஸ்டீன் அப்படிங்கிறவர், சட்டம் என்பது அதன் பொதுவான மற்றும் முழுமையான பொருளியல் உயிருள்ள மற்றும் உயிரற்ற அல்லது பகுத்தறிவு உள்ள அல்லது பகுத்தறிவு அற்ற அனைத்து வகையிலும் செயல்களுக்கும் பாரபட்சமின்றி பொருந்து செய்கின்ற செயல செயல்களால் ஆன விதி அப்படிங்கிறான். விதி, அதாவது ஒரு சட்டம் அப்படின்னா அதில் வந்து செட் ஆஃப் ரூல் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ரூல்ஸ் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னா, அந்த ரூல்ஸ் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா, உயிருள்ள உயிரற்ற, பகுத்தறிவு உள்ள பகுத்தறிவற்ற, அந்த எல்லாத்துக்கும் பாரபட்சம் இல்லாமல் செயல்படுத்தக்கூடிய ஒரு தன்மையின் அடிப்படையில் தான் இது அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படி மேற்கண்ட சட்டத்திற்கான பரந்த பொருளை வந்து வரையறுக்கப்படுது. இதை வந்து சட்ட அறிஞர்கள், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், சட்ட ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் வந்து கவனத்தில் வந்து அவ்வளோவா எடுத்துக்க மாட்டுக்காங்க. எனவே சட்டத்தின் அதன் குறுகிய பொருளை அணுகிறது தான் அவசியமாக இருக்குது. இப்போ சட்டத்தில் வந்து பரந்த பொருள் குறுகிய பொருள் இருக்குன்னு பார்த்தோம். அந்த வகையில் பார்க்கும்போது சட்டத்தின் பரந்த பொருள் அந்த அளவுக்கு யாருமே பயன்படுத்தப்படலை, குறுகிய பொருள் தான் பயன்படுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ குறுகிய பொருளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். ஓகே, சட்டத்தினுடைய குறுகிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தத்தில் விதிகள் அடங்கியது தான் சட்டம் அப்படின்னு ஒரு ஷார்ட் நோட்ஸ் இருக்குது. அதன்படி பார்த்தா குறுகிய பொருளில் சட்டம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சட்டம் என்பது உரிமையல் சட்டம் அல்லது ஒரு நாட்டின் சட்டம் குறிப்பிடுவதாகும். இனி குறுகிய சட்டத்தை பற்றி ஒரு சில வரைமுறைகளை நம்ம பார்ப்போம். ஒரு சட்டம்னா அது ஒரு ஒரு நாட்டினுடைய சட்டம் அல்லது உரிமையல் சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, தாமஸ் கிப்பஸ் அப்படிங்கிறவர் சட்டத்தை பற்றி வரையறை கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, கட்டாயப்படுத்தும் அதிகாரத்தை கொண்டு தீர்மானிக்கப்பட்ட மேலானவரின் கட்டளையே சட்டம் அப்படிங்கிறார். அதாவது கட்டாயப்படுத்தப்பட்ட அதிகாரத்தை கொண்டு தீர்மானிக்கப்பட்ட மேலாண்மையரின் சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா ஒரு சட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, இதெல்லாம் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரத்தை கொண்ட மேலானவரின் கட்டளைகளின் அடிப்படையில் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஸ்டின் ஆஸ்டினை பொறுத்த வரைக்கும் அவர் சட்டத்தை பத்தி எப்படி சொல்றாருன்னா, தம் ஆட்சிக்கு உட்பட்ட மக்களை ஒரு குறிப்பிட்ட முறையிலான நடத்தையை பின்பற்றுமாறு, அவ்வாறு செய்ய தவறும் போது தண்டனை என்கிற கூடுதலான விளைவை சந்திக்க நேரிடும் எதுவும் அரசனையும் அரசனால் இடப்பட்ட கட்டளை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கட்டளையை சொல்லிட்டு போயிட்டாங்க, ஒவ்வொருத்தங்க அவங்க கருத்து சொல்லிட்டாங்க அப்படிங்கும்போது ஆஸ்டினோட கருத்து கொஞ்சம் வித்தியாசமாகவே இருந்துச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு குறிப்பிட்ட முறையிலான நடக்கணும், அதாவது நம்ம ஆட்சிக்குள்ள உட்பட்டு அப்படின்னும், அவ்வாறு செய்ய தவறும் போது அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அதனுடைய இப்போ ஒரு தப் ஒரு செயலை வந்து நீ செய்யக்கூடாது செய்யணும்னு சொல்றாங்க. நீ செய்ய வேண்டிய செயலை செய்யாம போனா அதுவும் குற்றம், அதுவே செய்யக்கூடாத செயலை செஞ்சாலும் அதுவும் குற்றம். அப்ப அந்த ரெண்டுக்குமே தண்டனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அதை யார் கொடுக்குறாரு அப்படின்னா அரசனால் அப்படின்னு கொடுக்கப்படுற அந்த கட்டளை தான் சட்டம்னு சொல்றாரு. சால்மண்ட் அப்படிங்கிறவர் நீதி பரிபாலனத்திற்கு எதிராக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அமல்படுத்தப்பட்ட பொது கோட்பாடின் தொகுப்பு அப்படிங்க. பொது கோட்பாடு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நீதியை நிலைநாட்டுறதுக்கு தேவையான ஒரு கட்டமைப்பை கொண்டிருக்கக்கூடிய ஒரு தன்மையில செயல்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பேராசிரியர் கிரேசோ அவர் என்ன சொல்றாருன்னா, நீதிமன்றங்கள் சட்ட உரிமைகள் மற்றும் கடமைகளை திருப்ப தீர்மானிப்பதற்கென நாடு அல்லது மனிதர்கள் அடங்கிய அமைப்பினால் இயற்றப்படும் விதிகள் சட்டமாகும். அதாவது நாடு அல்லது மனிதர்கள் அடங்கிய ஒரு அமைப்பு இருக்கு, அந்த அமைப்பு வந்து ஒரு விதிகள் எல்லாமே வச்சிருக்கு. அந்த விதிகள் வந்து எப்படி மாறுதுன்னா சட்டமா மாறுது. எதுக்குன்னா நீதிமன்றங்கள் சட்ட உரிமைகள் மற்றும் கட்டளைகளை தீர்மானிப்பதற்கென அப்படின்னு உருவாக்குதாங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்புறம் அரசனன்மை அரசாண்மை அரசியல் அதிகாரத்தினால் மனிதனின் வெளிப்புற செயல்களை நடைமுறைப்படுத்தும் பொதுவான விதி சட்டம். அதாவது வெளிப்புற மக்கள் வந்து செய்யக்கூடிய செயல்பாடுகளை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதா சொல்றாரு. சட்டம் என்பது தேசிய உணர்வாகும் அப்படின்னு சொல்லிட்டு செவிக்னிக் சொல்றாரு. ஓகே, ஒரு சட்டம்னா இப்படித்தான், அது ஒரு வந்து தேசிய உணர்வு உடையது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் வந்து ஐரிங் அப்படிங்கிறவர் அரசனின் கட்டுப்படுத்தும் அதிகாரத்தினால் உறுதியளிக்கப்பட்ட சமுதாய வாழ்க்கை நிலைகளுக்கென உறுதிமொழியின் வடிவமே சட்டம் சொல்றாங்க. ஒரு உறுதிமொழி எடுக்கிறாங்கல்ல, அந்த உறுதிமொழியின் வடிவம் தான் சட்டம்னு சொல்றாங்க. ராஸ்கோ பவுண்ட் அப்படிங்கிறவர் சட்டம் என்பது சமுதாய விருப்பங்களை நிறைவு செய்ய ஒரு சமுதாய நிறுவனமாகும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து ஒரு சட்டம் வந்து ஒரு சமுதாயத்தில் விரும்பக்கூடிய எல்லாத்தையுமே செயல்படுத்தக்கூடிய தன்மையை உருவாக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இப்படி பேராசிரியர்கள் வந்து இந்த குறுகிய தலைப்பிற்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அப்போ பரந்த அளவிலான சட்டம், குறுகிய அளவிலான சட்டம்னு இது ரெண்டையுமே விளக்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்த இதில் வந்து ஒவ்வொருத்தரும் அதை என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம்.